நாம் இந்த ஆண்டின் கடைசி கட்டத்தில் இருக்கிறோம். அதே சமயத்தில் அடுத்த ஆண்டு நம்மை வரவேற்க தயாராகி கொண்டிருக்கிறது. ஆக இந்த புத்தாண்டில் நாம் பிரவேசிக்கும் போது புதிய வாழ்க்கை தத்துவங்களை வைத்து நாம் செய்ய நினைப்பதையும் அடைய நினைப்பதையும் அற்புதமாக பெற்று வாழ்க்கையிலே நாம் மட்டுமல்ல நம்மை சேர்ந்தவர்கள் அத்தனை பேருக்கும் ஒரு முன்னேற்றத்தை தர வேண்டும் என்ற எண்ணத்தை முதலில் உண்டாக்குகிறோம். ஆக நாம் போன ஆண்டு ஆக இப்போது நடந்து கொண்டிருக்கும் ஆண்டு முடிய இருக்கிறது. இந்த ஆண்டிலே முழுவதும் முழுமையாக நாம் நோக்கம் நிறைவேறுவதற்கான அத்தனை காரியத்தையும் நாம் பெற்றோம், அதை வைத்து செய்தோம். வரும் ஆண்டிலே அதை விட அதிகமான தன்மை பெற்று அதிக அற்புத சக்தியை பெற்று நாம் வாழ்க்கையிலே முன்னேற்ற நிலையை அடைவோம் என்பதற்கு நாம் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக விளங்க வேண்டும் என்று எதிர்பார்த்து புதிய ஆண்டிற்குள் நுழைய இருக்கிறோம். ஆக இன்று நாம் பார்க்க இருப்பது நம் வாழ்க்கையிலே சில நிகழ்வுகள் முன்பு நடந்தவை நல்லவைகளாக இருக்கிறது, தீயவைகளாக இருந்திருக்கிறது, அல்லது நமக்கு கேடு பயப்பதாகவும் இருந்திருக்கிறது என்பதை நாம் உணர்கிறோம். இவைகளை நாம் பார்க்கும்போது வாழ்க்கையிலே நடைமுறையில் பார்க்கும்போது ஒரு வேண்டாத நிகழ்வு, ஒரு நண்பர் நம்மை ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு இடத்திலே வைத்து ஒரு மரியாதை குறைவாக நடத்தினார் என்றால், இப்பொழுது கூட அந்த இடத்தை நாம் தாண்டி செல்லும் போது அந்த பழைய நிகழ்வானது உன் கண்முன் வந்து கொண்டு உன் உணர்வு மாற்றத்தை உண்டாக்கி அந்த பத்து ஆண்டுகளுக்கு அந்த மரியாதை குறைவாக நடத்தப்படும் போது நீ எந்த உணர்வுகளை பெற்று ஒரு ஒரு நிலையை அடைந்தாயோ அந்த நிலையை அடையும் சக்தியை நீ பெற்றவனாக மாறுகிறாய் என்று பார்க்கிறோம். ஆனால் அதே சமயத்திலே ஒரு அதே பத்து ஆண்டுகளுக்கோ அல்லது ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு நடந்த நல்ல நிகழ்ச்சியை நீ அந்த இடத்தில் செல்லும் போது நீ காட்சியாக காண்டு அதை மகிழ்வதை நீ அடையலாம் என்பதை பார்க்கும்போது நாம் அதை அநேகம் பேர் அதை மறந்து விடுகிறோம். ஆக ஒரு வேண்டாத நிகழ்வானது பல ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்தது கூட நம் மனதிலே பதுமையாக பசுமையாக பதிந்திருந்து நமக்கு துயர்வு தருவதை நாம் பார்க்கிறோம். இதுதான் நாங்கள் சொல்வதை ஒரு சிறிய கதை மூலம் ஏற்கனவே சொன்னதை வைத்து சொல்கிறேன்.
ஒரு பெண்மணி அன்றைக்கு பிறந்த நாள் காலையிலே ஐந்து மணிக்கு அவள் படுக்கையிலிருந்து எழும்போது பார்க்கும்போது ஒரு அற்புதத்தை பார்க்கிறார். என்ன, அவர் வீட்டிலே அவருடைய பிறந்த நாளுக்காக பல அலங்காரங்கள் செய்யப்பட்டு தோரணங்கள் கட்டப்பட்டு ஹாப்பி பர்த்டே மம்மி என்று அவருடைய குழந்தை முதற்கொண்டு செய்து வைத்திருக்கு. பார்க்கும்போது அவர் மனதிலே ஒரு சந்தோஷ உணர்வு. ஆக பிறந்த நாளைக்கு அந்த சந்தோஷ உணர்வை பெற்றார். உடனே அவர் அந்த பிறந்த நாள் என்றபோது வடை பாயாசத்தோடு செஞ்சு சமையல் நன்றாக செய்து சாப்பிட்டு நல்லபடியாக இருக்கும்போது அந்த பெண்மணியுடைய கணவர் அன்றைக்கு அவருக்காக புதிய சேலை நகையெல்லாம் வாங்கி தந்ததை அணிந்து கொண்டு சந்தோஷ நிலையோடு இன்றைக்கு நாம் மதியத்துக்கு நான்கு மணிக்கு போல் புறப்பட்டு கோயிலுக்கு சென்று அங்கு சாமி தரிசனம் செய்துவிட்டு ஒரு சினிமாவுக்கு சென்று விட்டு நன்றாக ஹோட்டலில் சாப்பிட்டு விட்டு வருவோம் என்று ஒரு எண்ணத்தை வைத்துக் கொண்டு செயல்படுவதற்காக செல்கிறார்கள். அதுவரை அவள் வாழ்க்கையிலே காலையிலிருந்து இன்ப நிகழ்ச்சியாக அவள் வேண்டிய விரும்பிய நிகழ்ச்சியாக நடந்து கொண்டே சந்தோஷத்தில் இருந்தால், அதே சமயத்தில் புதிய அந்த புதிதாக அந்த பிறந்த நாளுக்கு வாங்கி தரப்பட்ட அந்த சேலையை அணிந்து கொண்டு சந்தோஷமாக நகைகளையும் போட்டுக்கொண்டு செல்கிறார். அங்கு கோயில்களில் சென்று அபிஷேகம் அர்ச்சனை செய்வதற்காக ரெடி பண்ணுகிறார். ஆக அந்த இடத்துல அவர்கள் தெய்வத்தையே தரிசனம் செய்து கொண்டிருக்கும் போது அவருடைய சேலையானது காற்றிலே அப்படி முந்தானை ஆடி அங்கு உள்ள விளக்கிலே உள்ள எண்ணெயில் பட்டு விடுகிறது. எண்ணெயில் பட்ட உடனே அது கொஞ்சம் கொஞ்சமாக ஊறி அந்த எண்ணெய் மேலாக வர ஆரம்பித்து விட்டது. திடீர்னு பார்க்கும்போது திரு திரும்பி பார்த்தால் எண்ணெய் சேலையிலே எண்ணெய். ஆக நல்ல வேளை நான் சூடாகி தீப்பிடிக்கவில்லை, எடுத்து விட்டோம் பார்த்தோம். ஆனால் அந்த சேலையிலே எண்ணெய் கரையாக பட்டு விட்டது. அது போகாதா போகாம் போகுமா போகாதா என்று தெரியாத ஒரு நிலை வந்து விட்டது என்றால் அந்த எண்ணெய் அந்த புதிய சேலை என்பதால் ஊறிக்கொண்டு அதிகமாக இருக்கும்போது ஐயோ என் சேலையில என்ன பட்டுச்சு, புதிய சேலையில என்ன பட்டுச்சு என்று நடந்து மனதிலே ஒரு பதிவை உண்டாக்கிவிட்டது. அதற்கு பிறகும் நடந்த நிகழ்வுகள் பூராம் அவள் விரும்பியதாக கோயிலிலே அந்த அர்ச்சனை அந்த முடிந்த பிறகு அங்கிருந்து புறப்பட்டு ஹோட்டலுக்கு செல்கிறார்கள். ஆனால் அங்கு ஒரு வேண்டிய பதார்த்தங்களை இன்பமாக சாப்பிட்டால் கூட அவர் மனதிலே சேலையை பார்க்கும்போது சேலையிலே எண்ணெய் பட்டு விட்டது என்று ஒரு பிரிக்கிங் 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 என்று சென்சார்ந்து அந்த ஒரு குத்திக் கொண்டே இருப்பதை உணர ஆரம்பிக்கிறார். சினிமா பார்க்கும்போது பார்த்தாலும் சேலையில சே இவ்வளவுதான் பண்ணி சேலையில என்னங்க புதுசாக வாங்கி கொடுத்தீங்க சேலையில பண்ணி இப்படியே திருப்பி திருப்பி அந்த நிகழ்வானது அந்த வேண்டாத நினைவானது அவளுக்கு வந்து துயரம் தந்து கொண்டே இருக்கிறது. இப்பொழுது நடக்கும் நிகழ்வுகள் அவள் விரும்பிய இன்ப நிகழ்வுகளாக இருந்தால் கூட அவளுக்கு அதற்கு பின்னாலே அந்த சோக உணர்வு எண்ணெய் பட்டது, எண்ணெய் பட்டு விட்டது என்ற உணர்வானது கெடுத்துக் கொண்டிருக்கிறது. நன்றாக யோசிங்க. இப்பொழுது நடப்பது அவள் விரும்பியது ஆனந்தமாக இருக்கும் நிகழ்வு. ஆனால் அந்த சோக நிகழ்வு சிறிது நேரத்துக்கு முன் நடந்தது இன்னும் அவளுக்கு அந்த வலியை உறுத்தி கொண்டே இருக்கிறது என்றால் அந்த சோக இதை நீங்கள் அப்படி மாற்றி போடுங்கள். இப்பொழுது ஒரு நிகழ்வு பூரா காலையிலிருந்து வேண்டாத நிகழ்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. எனக்கு எனக்கு எது எது வேண்டாமோ அவ்வளவு நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதே சமயத்திலே நான் ஒரு இருக்கு நேற்றோ அல்லது சிறிது காலத்துக்கு முன்போ நடந்த ஒரு இன்ப நிகழ்ச்சியை கொண்டு வந்து அதை சேர்க்க முடியுமா என்றால் முடியும்.
இதுதான் நாங்கள் சொல்லித்தரும் அந்த மானச யோகா போன்ற ஒரு நிலையிலே நீ நன்றது நடந்ததை வைத்து நீ அதை உன் வாழ்க்கையில இப்பொழுது நீ துயர் சம்பவம் நடந்தால் கூட அதை கொண்டு வந்து நீ அசை போடுவதன் மூலமாக நீ ஒரு மகிழ்வை அடையலாம், சந்தோஷ நிலையை அடையலாம் என்பதுதான் தத்துவம். இது சைக்காலஜி தத்துவத்தை போய் பார்க்கும்போது இதை நாங்கள் ஒரு பாடமாக வைத்து மனதிலே பதிய வைப்பதற்காக ஒரு காரியத்தை செய்கிறோம். எப்படி? ஆக நீ நம்பிக்கையின் பேரால் நம்பிக்கை கொள்தல் என்று சொல்லுவோம். அது நீ அது நம்பிக்கையின் பேரில் நம்பிக்கை கொள்தல் என்றால், நம்பிக்கை என்று சொன்ன உடனே நம்ம நண்பர் இந்த மூட நம்பிக்கை, நம்பிக்கை கூடாதியா, மூட நம்பிக்கை, நம்பிக்கை என்றால் மூட நம்பிக்கை மட்டும்தான் ஏன் நினைக்கிறீர்கள்? ஏன் நல்ல நம்பிக்கை இல்லையா? நன்றாக திடமாக நம்பும் அந்த நல் நம்பிக்கை இல்லையா? இருக்கிறது. அப்படி ஒரு நம்பிக்கையை வைத்து நாம் வாழ்க்கையிலே ஒரு இயல்பு செயல் மாற்றம் பெற்று அதை வைத்து நாம் பல காரியங்களை பெறுவதாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய முக்கிய நோக்கமாக இருக்கும்போது, நம் வாழ்க்கையிலே நீங்கள் பின்னோக்கி செல்லுங்கள். You go back. இப்போது டிசம்பர் கடைசி என்றால் உங்கள் வாழ்க்கையிலே நடந்த நீ நினைத்ததை விட அற்புதமாக நடந்த நாட்கள் பல இருக்கும். உதாரணமாக எடுங்கள், இந்த ஆண்டு ஒரு இன்டர்வியூக்கு சூப்பர்வைசர் இன்டர்வியூ போனேன் சார். ஆக நான் நினைத்ததை விட டபுள் ப்ரொமோஷன் கிடைச்சது சார். அந்த நாள் உனக்கு ஞாபகம் வருகிறது என்றால் அந்த நாளை இன்று உண்டாக்குறது போல ஆகிக்கொள்ளுங்கள். உங்கள் அது அன்று என்ன நடந்தது? காலையில் எழுந்தீர்கள், எழுந்து அலுவலகம் குளித்து விட்டு அலுவலகம் செல்வதற்கு முன்னால் தெய்வத்தையோ அல்லது உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை வணங்கிவிட்டு அந்த இன்டர்வியூ சென்றீர்கள். இன்டர்வியூல கேள்வி கேட்டதை நீங்கள் நினைவு கூர்ந்து பாருங்கள். இன்டர்வியூல selected, medical check okay, you are been appointed in higher post என்ற நிலை நடந்ததை பாருங்கள். அந்த காட்சியை நீங்கள் நினைத்து பார்க்கிறீர்கள். அந்த நடந்த அன்று இப்போது ஒரு அறையில் இருந்து கொண்டு அந்த நடவு வைத்துக் கொள்ளுங்கள், டிசம்பர் இரண்டு என்று வைத்துக் கொள்ளுங்கள். அன்று அந்த அறையை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் இரண்டு, அந்த டிசம்பர் இரண்டு காலையில் நடந்த நிகழ்ச்சியிலிருந்து நடந்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் அந்த உங்கள் கையிலே ஒன்று என்ன செய்ய வேண்டும் என்றால் ஒரு நம்பிக்கை வட்டம் என்று ஒன்றை ஏற்பாடு செய்து கொள்ளுங்கள். இது மாதிரி ஒரு சின்ன ஒரு போர்ட்லயோ அதுலயோ ஒரு என்ன செய்யறீங்க, இப்படி எழுதி வச்சுக்கிறீங்க, நம்பிக்கை வட்டம். ஆக இந்த நம்பிக்கை வட்டத்தை உங்களுடைய பூஜை அறையின் முன்னால் முன்னால் வச்சுட்டு நீங்க அப்படி வைக்கிறீங்க. வச்சுட்டு நீங்க என்ன செய்றீங்கன்னா அந்த தெய்வத்தை வணங்கிவிட்டு அல்லது இஷ்ட தெய்வத்தை விரும்பிவிட்டு இந்த நம்பிக்கை வட்டத்திற்குள் சென்று நிற்கிறீர்கள். பிரார்த்தனை செய்கிறீர்கள், இறைவனே அல்லது உங்களுக்கு இஷ்ட தெய்வமே, நான் இன்றைக்கு இந்த இன்டர்வியூ செல்ல போகிறேன், எனக்கு முழுமையாக பக்க பலமாக இருந்து நான் சொல்லும் அந்த வினா விடையெல்லாம் சரியாக அமைந்து நான் அதற்கு உள்ள செலெக்ஷன் கண்டிப்பாக நான் பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு நம்பிக்கை வட்டத்திலிருந்து பிரார்த்தனை செய்துவிட்டு செல்வதாக கற்பனை செய்தீங்க. ஆக இன்று அன்று நடந்தது ஏற்கனவே நீங்கள் இன்டர்வியூ சென்றதெல்லாம் நீங்கள் காட்சியாக செய்கிறீர்கள். ஒரே ஒரு மாற்றம், அன்றைக்கு இந்த நம்பிக்கை வட்டத்தின் உள் சென்று பிரார்த்தனை செய்துவிட்டு சென்றது போன்ற ஒரு காட்சியை உருவாக்குங்கள்.
Flash back, going to back. ஆக அன்றைக்கு ஆக உங்கள் உள் மனதிலே இந்த நம்பிக்கை வட்டத்தின் உள் சென்று நான் ஒரு காரியத்திற்கு சென்றால் முழுமையாக வெற்றி அடைவேன் என்ற மாதிரி ஒரு எண்ணத்தை பதிவை உண்டாக்குகிறீர்கள். ஓகே, ஒரு என்ட்ரி முடிஞ்சது. இன்னும் again you go back, you go back in ஒரு கோல். ஆக நவம்பர் இருந்து அக்டோபர் இருந்து நவம்பர், ஜனவரி, ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியிலும் நீ நினைத்தது அற்புதமாக சாதித்தாய். அக்கௌண்ட் டெஸ்ட் எழுதினாய், பாஸ் பண்ணி விடுவேன் என்று நினைத்தாய். அது போல பத்து பங்கு நன்றாக ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிருக்க. ஆக அந்த ஜூலை பதினைந்து என்றால் ஜூலை பதினைந்து டேட். ஆக அந்த அறையிலே செல்கிறீர்கள். அங்கு ஜூலை பதினைஞ்சு கேலண்டர்ல இருக்கு. ஜூலை பதினைந்தில் நடந்தது போன்ற ஒரு நிகழ்ச்சி நீங்கள் காட்சியை உருவாக்கி அதே தெய்வத்தின் அல்லது உன் நம்பிக்கை நட்சத்திரத்தின் முன்னால் சென்று இந்த நம்பிக்கை வட்டத்தின் மேல் ஏறி சென்று விட்டு நின்று கொண்டு பிரார்த்தனை செய்கிறீர்கள். ஆக அந்த ஜூலை பதினைந்தாம் தேதி நீ செல்லும் முன் அந்த இன்டர்வியூக்கோ ஏதோ செல்லும் முன் நீங்கள் சென்று விட்டு நீங்கள் செல்கிறீர்கள். அன்று நடந்ததெல்லாம் உங்களுக்கு திருப்பி பிளாஷ்பேக் வருகிறது. அன்றைக்கும் அற்புதமாக சக்தியை பெற்றீர்கள். ஆக மறுமுறையும் இதே நம்பிக்கை வட்டத்தில் உள் சென்று நீ அந்த காரியத்திற்கு சென்றதால் அற்புதமாக வெற்றி பெற்றாய் என்ற பதிவை உண்டாக்குகிறாய். இரண்டு மூன்று. இதே போல இன்னொன்று செய்யுங்கள். ஜூலைக்கு முன்னால் ஜனவரி போன இந்த ஆண்டிலே ஜனவரி ஆரம்பத்திலே ஒரு நிகழ்ச்சி. ஆக இப்படி இரண்டை மூன்றாக்குங்கள். அந்த மூன்று நிகழ்ச்சியும் உங்கள் இந்த வட்டத்திற்குள் சென்று அந்த நிகழ்ச்சிக்கு சென்றதால் தான் காரியம் நினைத்தது அற்புதமாக கை கூடியது என்ற நினைவை பதிவை உங்கள் உள் மனதிலே உண்டாக்கிவிட்டு இந்த வட்டம் என்பது நம்பிக்கை தரும் வட்டம் என்பதை உங்கள் மனதிலே பதிய வைத்து விட்டீர்கள். நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வட்டத்திற்குள் சென்று நீங்கள் ஒரு காரியத்திற்கு சென்றதால் தான் வாழ்க்கையிலே வெற்றி அடைந்தது போன்று அந்த காட்சியை மாற்றி அமைத்து உள் மனதிலே பதிய வைத்து விட்டு இது ஒரு அருமையான வட்டம், நம்பிக்கை தரும் வட்டம். இந்த வட்டத்திற்குள் சென்று எந்த காரியத்திற்கு சென்றாலும் அதில் வெற்றி அடைவேன் என்ற எண்ணத்தை உருவாக்கும் தன்மையை பெற்று விட்டீர்கள். Okay, leave it. தெய்வ பூஜை அறையிலே அல்லது நீங்கள் புனிதமாக நினைக்கும் அறையிலே இருக்கட்டும், கால் கைகள் படாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது இந்த இன்றைக்கு நான் ஒரு இன்டர்வியூக்கோ அல்லது ஒரு செயல்பாட்டுக்கு செல்கிறேன். பேங்க்ல லோன் வாங்குறதுக்காக போகணும். அஞ்சு லட்ச ரூபா லோன் வாங்கினோம்னா உடனே நான் இண்டஸ்ட்ரியில ஒன்றை வாங்கி வச்சு நல்லா முன்னுக்கு வந்து விடலாம் வாழ்க்கை என்று நினைவோடு பேங்க் மேனேஜர் வந்து பாருங்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஆக இதே நம்பிக்கை வட்டத்தை எடுத்து வைத்து விட்டு அந்த எந்த இடத்துல நீ தெய்வத்தையோ மற்ற நம்பிக்கை கொண்ட இடத்துல வைத்து விட்டு இதன் வட்டத்திற்கு உள் செல்கிறீர்கள். வட்டத்திற்கு உள் சென்று விட்டு நீங்கள் பிரார்த்தனை செய்கிறீர்கள் வழக்கம் போல. அதே நமக்கு என்ன என்ன இருக்கிறது? இந்த வட்டமானது நம்பிக்கை உன் வாழ்க்கையை பலமுறை வெற்றி தந்த வட்டம். இந்த வட்டத்திற்குள் சென்று நான் காரியத்திற்கு சென்றால் நினைத்ததை விட அற்புதமாக வெற்றி பெற முடியும் என்ற எண்ணத்தை கொண்டவனாக உள்ளே செல்கிறாய், பிரார்த்தனை செய்கிறாய். அங்க பேங்க் லோன் போற மாதிரி ஜஸ்ட் அதை காட்சி ஒன்று வெளியே போறீங்க. வட்டத்துக்கு போய் அங்கே நிற்கிறீங்க. ஆனா வட்டத்துக்கு வெளியே காலை வச்சுட்டு அந்த பேங்க்கு போற மாதிரியும் அங்க பேங்க் மேனேஜர் கேள்வி கேட்பது போலவும் நீங்கள் அதில் வெற்றி பெறுவது போன்றும் காட்சியை உருவாக்கி விட்டு நீங்கள் நன்றி வட்டமே என்று சொல்லிவிட்டு செல்கிறீர்கள். சில நேரங்களில் சொல்லுகிறார், அந்த பேங்க் மேனேஜர் வெளியே வந்து நீ அந்த காட்சியை பார்க்கும்போது நீ அந்த பேங்க் மேனேஜர் என்ன கேட்பார் என்பது கூட உனக்கு தெரிய வரும் என்று தத்துவத்தை சொல்கிறார் என்றால், இந்த நம்பிக்கை வட்டம் என்பது சில நேரங்களிலே பார்த்தால் இதெல்லாம் கூட நம்பிக்கை என்று சொன்னால் கூட அந்த நம்பிக்கையின் பேரால் நம்பிக்கை வைத்து நீ வாழ்க்கையில வெற்றி அடைந்து உன்னால் செயல்பாடு தன்மை மாற்றி உனக்கும் மற்றவர்களுக்கும் சேவை செய்ய முடியும், நல்லது செய்ய முடியும் என்பதால் அந்த நம்பிக்கையை நாம் நம்பிக்கையாக வைப்போம், நல்லது செய்வோம், நல்லதை பெறுவோம், வாழ்க்கையிலே முன்னேறுவோம், மற்றவர்களையும் முன்னேற்றுவோம். நன்றி, வணக்கம்.